நண்பர்களே, வெயில் தாங்க முடியல. ஜூஸ் போட தர்பூசணி வாங்கியாச்சு. இன்னைக்கு ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். நண்பர்களே, இப்போ தர்பூசணி வெட்ட போகிறேன். பாதி பழத்தை சாப்பிட்டுட்டு பாதி பழத்தை ஜூஸ் போட போகிறேன்.
ஐயா பார்த்து வெட்டியா, படாத இடத்துல பற்றாம. ஆ, எப்படி இருக்கு பழம்? என்னப்பா அழகா இருக்கு தர்பூசணி பழம், நல்லா அழகா சிவப்பா இருக்கு.
நல்லா இருக்கு சிக்கா. காட்டு மாதிரி வந்திருக்குல்ல.
ஹாட்டா? உனக்கு எல்லாத்துலேயுமே ஹாட்டு வரும், எதை பார்த்தாலும் ஹாட்டு. எங்கே ஹாட்டு வந்திருக்கு? ஆமா, இல்லை ஒரு ஹாட்டு வந்திருக்கு, அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, வெயிலுக்கு இதமாக இருக்கு. தர்பூசணி எப்படி சாப்பிட்றான்னு பாருங்க. ஏய், தர்பூசணி சாப்பிட்றா என்ன செய்யும் உடம்புக்கு? என்னது என்ன செய்யும்?
குளிர்ச்சி தரும்.
குளிர்ச்சி தருமா? அவனையும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கு, வெயிலுக்கு இதமாக இருக்கு. பாருங்க.